இப்போது நம்ம இருக்கிறது கரெக்டாக எங்கன்னா மாங்காட்டுக்குள்ளே வந்துட்டோம். இந்த டைம் வந்து மாங்காய் வந்து கவுத்து விட்டுருச்சு. வெள்ளாமை வந்து நல்லாவே வரல, சுத்தமாக கவுத்து விட்டுருச்சு. நிறையா பேர் நிறையா கமிட்மெண்ட்ஸ் வச்சுருப்பாங்கல்ல, ஸோ அதுக்கெல்லாம் வந்து துணை நிற்காம போயிடுச்சு. என்னன்னா சீசன் டயத்தில் வந்து ஒரு மழை பெஞ்சிட்டுருச்சு. அந்த இது வந்து ஒரு மாதிரி சீக்கு மாதிரி தாக்கிருச்சா, அதனால மாங்காய்லாம் ரொம்ப கம்மியாக தான் இதாயிருக்கு. இந்த இருக்கு பார்த்தீங்களா? ம் அவ்வளோதான் வந்திருக்கு. எப்பவுமே வந்து தினமும் அப்படியே உள்ள நுழையிறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மாங்காய் ஸ்மெல்லு, காசாக்காய், செந்தூராக்காய், கல்லாமாங்காய் எல்லாமே இருக்கும். எல்லா வெரைட்டிஸுமே இருக்கும். செம்மையாக ஸ்மெல்லு வரும். இந்த சைடு வரும்போது மாங்காய் வாடைனா அப்படியே பயங்கரமாக நொறுக்கி விடும். ஏன்னா பட்டு இந்த வருஷம் வந்து என்னது நம்மளை காப்பாற்றலையில, வேற என்ன பண்ணுறது? இங்க பாருங்க, இங்கிட்ட உங்களுக்கு தெரியுதா அந்த மரத்துல மாங்காய்? வேகமா நடந்து போவோம், பஸ்காரங்க வர போயிடுவாங்க. வேகமா நடந்து போவோம். சாலை வர நடந்துக்கிட்டே போவோம். இப்போ கரெக்டாக நம்ம வந்து சுலீஸுக்கு வந்தாச்சு. பையெல்லாம் பிடிச்சிட்டு வர முடியாது. காலையில இருந்து எத்தனை பையன் தான் சமந்துக்கிட்டு வர்றது, ஒரு அளவு தானே. ஆமா, நான் லூசுதாம்மா, நான் லூசுதேன். உன்னை அவன் தான் வச்சுட்டு போன்னு சொல்லிட்டியான். திரும்ப அதை தூக்கிட்டு நீ சமந்துக்கிட்டு தெரிஞ்சேன்னா யாருக்கு சம்ம கடை? சரி கூடு, வீடியோ பார்க்குறவங்க திட்டதான் செய்ய போறாங்க. ஆத்தாட்ட வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டு கமந்த கழுவி கழுவி ஊத்துவாங்க.
சொகுசா வாழக்கூடாது, உழைச்சி வாழணும்.
ம் ஆமா ஆமா, இப்ப சொகுசா நான் வாழ்ந்துட்டேன்.
உழைச்சி வாழ்றது தான் நிலச்சி ஒட்டி.
ஆமா ஆமா, அதுதான் அதனாலதே கருமாயப்பட்டுக்கிட்டு அலையிறேன்.
உழைச்சி வாழ்றதான் என்னைக்கு நிலைக்கும். நீயே நீயே நான் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு ரெண்டு பிள்ளைய பெற்று ரெண்டு அளவுக்கு டிகிரி முடிக்க வச்சு இன்னைக்கு நிலைமைக்கு அன்னைக்கு தூக்குற சோறு சட்டி இன்னும் இறக்கல.
ம் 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 யாருக்கு? எங்களுக்கு தானே. யார் பிள்ளைக்கு செய்றிய? அடுத்த வீட்டு பிள்ளைகளுக்கா செய்றிய? நீ பெத்திய வளர்க்குறிய?
உங்களுக்கு அங்கே வளர்த்து வளர்க்க வளர்க்க நான் அரை ஆளாக போயிட்டேன்.
சரி, எங்களை ரெண்டு பேர்த்தையும் பெக்கல, என் ரெண்டு பேர்த்தையும் பெக்கல அப்படின்னா
வைக்காம தான் ஹாப்பியாக இருந்திருப்பேன்.
Happy life.
ம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பேன்.
ம் ஏத்தம் ஒன்று போடுகிற போது ஏத்துக்காத நிலுவையில் ஏது.
ஓஹோய்.
டட்டா. கஷ்டப்பட்டு
கஷ்டப்பட்டு ஆசைக்கு ஒன்றை பெத்து, அழகு அழகுக்கு ஒன்றை பெத்து, ஆசைக்கு ஒன்றை பெத்து இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன்.
ம் ம் ஆமா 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 சேர்த்து
ம் உடம்பு நூலா உருகி ஊனா உருகி நூலா தெரிஞ்சு வச்சு என் உடம்பு சுமை சுமந்து சுமைதாங்கி சுமைதாங்கி சுமைதாங்கி.
ம் ம் சுமை சுமைதாங்கி சிரிச்சுக்கவா.
இந்த காலத்துல இப்படி ஒரு சுமை தாங்கி இருக்கான்னு பாக்குறவங்க ஊரா.
ம் இப்ப கரெக்டா நாம எங்க இருக்கோம் பாத்தீங்க அப்படின்னா மருதாநதி டேமோட சுலிஸ் சுலிஸ் கிட்ட. அது சுலிஸ்னா உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சுலிஸ்னா என்னதுமா?
சித்தூர் போற வாய்க்கால்.
ஆஹ் சித்தூர் போற வாய்க்கா. இந்த வாய்க்கா வழி தான் வந்து சித்தூர் வரைக்குமே தண்ணி போகும். அதுக்கு அங்கிட்டு எவ்வளவு தூரம் போகுது அப்படின்றது எங்களுக்கு தெரியல. இங்கிட்டு தான் இருக்கு அந்த வாய்க்கா. இந்த இருக்குங்க, இது ஃபுல்லாமே அந்த வாய்க்கா தான் இருக்கு. உங்களுக்கு அப்படியே நான் அங்கிட்டு போய் மருதாநதி டேமை காட்டுறேன். ரொம்ப நாள் உங்ககிட்ட காட்டணும் அப்படி சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஃபுல்லா லென்த் வீடியோல வந்து நீங்க பாருங்க.
மருதாநதி அணையில் மீன் பிடித்து சாப்பிட்டால் அவ்வளவு அருமையாக இருக்கும்.
எங்க அம்மா வந்து மோஸ்ட்லி பொறுங்க, நான் இந்த கேமரா வந்து கையில பிடிச்சிக்கிறேன், எனக்கு கை வலிக்குது. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நாங்க கடையில வந்து ஐஸ் மீனே வாங்கி சாப்பிட மாட்டோம். அதனால எங்களுக்கு என்னமோ தெரில, இந்த கடல் ஃபுட்டு, சீ ஃபுட்டு வந்து கடல் மீன், நண்டு, கடல் நண்டு, இறால் இதெல்லாம் வந்து பிடிக்காது. என் வீட்டில் நான் இறால் சாப்பிடுவேன், மற்ற யாருமே சாப்பிட மாட்டாங்க. என் தம்பி மீன் கூட சாப்பிட மாட்டான். ஏன்னா நாங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே இங்கே வந்து டேமில் வந்து மீன் வாங்கி சாப்பிட்டு பழகிட்டோமா. ஸோ அதனால வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ் மீன் வாங்கி சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு வந்து ஐஸ் மீனில் வச்சது எதுவுமே பிடிக்காது. எங்களை மாதிரி நீங்களும் இருப்பீங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு நான் நம்ம மருதாநதி டேம் எல்லாமே உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். வந்துட்டோம் இல்ல நம்ம மருதாநதி டேமுக்கு. இதுல பேக் கேமரா எப்படி ஆன் பண்றது என்று எனக்கு தெரியவில்லை. பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து சுத்தி காட்டுகிறேன். இதுதான் வந்து நம்ம மருதாநதி டேம். அந்த சைடு போனோம்னு வச்சுக்கோங்க, லொக்கேஷன் மிரட்டி விட்டுரும், மிரட்டிரும் ப்ரோ, மிரட்டிரும், சூப்பரா இருக்கும். பட் நம்மளுக்கு வந்து இப்போ பஸ்ஸுக்கு டைமான காரணத்தினால், ஏமா ஆமா கிரிக்கெட் மேட்ச், பஸ்ஸுக்கு வந்து டைம் ஆகும் காரணத்தில் இந்த லொக்கேஷன் சைடு போனியே அப்படின்னா டேமோட பாதைக்கு போய்விடலாம்.
கிரிக்கெட் மேட்ச் காட்டு.
ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து டைம் இல்லை. டைம் இல்லாத காரணத்தினால் உங்களுக்கு நான் இந்த பின்னாடி மட்டும்தான் காமிச்சிருக்கேன். சூப்பராக இருக்கும். சண்டே சாட்டர்டேல வந்து இங்கே லொக்கேஷன் திண்டுக்கல் இருக்கவங்க வந்து கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி பாருங்க. எனி டைம் ஜிலு ஜில்லுன்னு இருக்கும். நீங்கள் தாண்டிக்குடி கொடைக்கானல் அளவு ஜிலு ஜில்லுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. தாண்டிக்குடி அளவு இருக்கும், கொடைக்கானல் அளவுக்கு ஜில்லுன்னு இருக்காது, தாண்டிக்குடி அளவுக்கு நல்லா இருக்கும். அப்படியே நடந்து போனோம்னா அங்கே ஆத்து இருக்கு, அங்கே காட்டுறேன்.
ஸோ அங்க நான் டேம் காமிச்சேன் பாத்தீங்களா, அதோட ஆறு தான் இது. நம்ம ஆளுக கண்டதையும் கடிதையும் போட்டு வச்சிருப்பாங்க. நல்லா இருக்கா ஆத்து தண்ணி?
ஆத்தே தெரியல.
ஏன் மாடு வருதுமா, எனக்கு பயமா இருக்கு. நான் வாட்டுல வீடியோ எடுக்காது, என்னை தள்ளி விட்டு ஓடி போயிடுச்சுன்னா. சூப்பரா இருக்குல்ல? பேக் கேமரா ஆன் பண்ணிடலாம், ஆனா நேரம் இல்லைல.
வா
நான் வரல.
ஏய் வா, மூஞ்சி வா, மூஞ்சி கழுவு, மூஞ்சி மூஞ்சி வட வடன்னு வா, இது வாங்க.
ஓ போமா, நான் வரலம்மா, நான் வரலை வரலை. ஆத்து சைடு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே மேல வரைக்கும் நடந்து போய் நானும் எங்க அப்பாவும் நண்டு பிடிப்போம்.
ஆஃப் பண்ணு.
ஸோ இங்க வந்து எனக்கு வந்து பழசெல்லாம் ஞாபகத்து வருது. நானும் எங்க அப்பாவும் ஒரு வாளி தூக்கிக்கிட்டு தூக்குச்சட்டி தூக்கிக்கிட்டு நண்டு வாளி ஃபுல்லா புடிச்சு கொண்டு போவோம். ஜாலியா இருக்கும். கஷ்டப்படுறோம், என்னைக்கு வாழ்க்கையில முன்னேற போறோம், அப்படியே கஷ்டப்படுது.
மோடி கடவுள் இந்த அளவுக்கு வச்சுட்டேன்.
வந்து அப்படியே குட்டியா ஒரு விநாயகர் கோயில் இருக்கும்.
யாரு வேலை பாரு.
ஆக்சுவலி வந்து இது வந்து சும்மா ஒரு திட்டு மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு கடந்த கால ஒரு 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 மூணு வருஷம் இருக்குமாமா,
நாற்பத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு நான் பார்த்தது வந்து.
ஒரு திட்டு மாதிரி தான் இருந்துச்சு.
நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு திட்டல கோவில் தான்
இப்பதான் ஆஹ் கோ திட்டுலதான் வந்து பிள்ளையார் இருந்தாப்ல.
இல்ல.
அதுக்கப்புறம் பிள்ளையார யாரோ களவாண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் களவாண்டு போனதுக்கு அப்புறம் தான் அது சரி ஒரு கோயிலா இது பண்ணணும்னு சொல்லிட்டு குட்டியா கோயில் மாதிரி இது பண்ணி அங்க ஒரு பிள்ளையார கொண்டு வந்து வச்சிருக்காங்க. நான் சொல்றேன், எனக்கு தெரியுது விஷயம் என்னன்னு. உடனே எங்க அம்மா நாற்பத்தஞ்சு
பேண்ட் இறக்கி விடுறியா இல்ல கை காலம் கழுவாம அந்த சகதியோட பூசுவ லூசு. பேண்ட் இறக்கி விட. ஒரு வீடியோ ஒன்று.
திட்டாதம்மா. வந்துட்டோம் பஸ் ஸ்டாண்டுக்கு. சரி ஓகே, இப்படியே வந்து வீடியோவை நிறுத்தி கொள்ளலாம்.
இதே ஸ்கூல், எங்க அம்மா படிச்ச ஸ்கூல் காட்டுறியா? எங்க அம்மா யாருன்னா லாரி லாரி
பாத்தீங்களா, வீடியோ நிறுத்திடலான்றேன். நீங்க லென்த்தா போச்சுன்னா தட்டி தள்ளி விட்டு போயிருவீங்கல்ல, தள்ளி விட்டு போகாதீங்க. எங்க அம்மா படிச்ச ஸ்கூல்ல காட்ட சொல்றாப்ல, நான் ஸ்கூல்ல காட்டுறேன் வாங்க. இப்ப எப்படி பாலடைஞ்சு போய் கிடக்குன்னு பாருங்களே. ஓடியாமா மக்களே, இதுதான் வந்து எங்க ஆத்தா படிச்ச இசுகூல்.
இந்த இருக்க ஸ்கூலு.
இசுகூல் பஸ் வேற வந்துருச்சான்.
ஏய் வேகமா போ, பஸ் பஸ் எடுக்க போறாங்க,
இப்போட வீடியோ நிறுத்தி கொள்வோம். டாடா பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்க R J Preetha.
பஸ் எடுத்துட்டாங்க போல.
Tata bye bye.